Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஃபில் கோபுரத்திலிருந்து பாராசூட் மூலம் குதித்த இருவர் கைது. உக்ரைன் உளவுத்துறை அதிகாரி சுட்டுக்கொலை. கீவில் அடையாளம் தெரியாத நபர் தாக்குதல். ஐரோப்பாவை வாட்டும் வெப்ப அலை. பத்து நாட்களில் இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. நாசாவில் உயர் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு அபாயம். ட்ரம்ப் அரசின் முடிவு. பாகிஸ்தானில் பேருந்தில் சென்ற ஒன்பது பயணிகளை சுட்டுக் கொன்ற கிளர்ச்சியாளர்கள். காசா இனப்படுகொலை மூலம் லாபம் ஈட்டிய நிறுவனங்கள். அறிக்கை வெளியிட்ட ஐநா நிபுணருக்கு அமெரிக்கா தடை. மலேசிய ஆற்றில் பாய்ந்து விபத்துக்குள்ளான போலீஸ் ஹெலிகாப்டர். அமெரிக்காவில் சுரங்கம் இடிந்து வீழ்ந்த விபத்து. முப்பத்தி ஒரு தொழிலாளர்கள் உயிருடன் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மலேசியாவின் ஜோகூரில் உள்ள புலாய் ஆற்றில் நேற்று ஒரு போலீஸ் ஹெலிகாப்டர் விழுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இதில் இரண்டு மூத்த போலீஸ் அதிகாரிகள் உட்பட ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றனர். மீட்பு குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விமானி உட்பட ஐந்து பேரை மீட்டிருக்கின்றனர். அவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தின் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த சம்பவம் பயிற்சியின் பொழுது நடந்ததாக மலேசிய சிவில் விமான போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் உளவுத்துறை அதிகாரி தலைநகர் கீவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. உக்ரைனின் பாதுகாப்பு சேவையின் மூத்த அதிகாரி ஒருவர் கீவில் பட்டப்பகலில் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தன்னை அணுகிய பின்னர் கார் பார்க்கில் வைத்து இந்த அதிகாரி சுடப்பட்டதாகவும் பின்னர் அந்த நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியதாகவும் கூறப்படுகின்றது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் காட்சிகள் இந்த விவரங்களை உறுதிப்படுத்துகின்றன. எஸ்பியு உத்தியோகபூர்வமாக பாதிக்கப்பட்டவரின் பெயரை வெளியிடவில்லை என்றாலும் உக்ரைன் ஊடகங்கள் அவரை கர்னல் இவான் ஒரோனிச் என்று அடையாளம் கண்டிருக்கின்றன. எஸ்பியுவின் முதன்மை பொறுப்புகள் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் ஆகும். இது இங்கிலாந்தின் எம்ஐ ஃபைவை போன்றதாகும். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து ரஷ்யாவுக்குள் ஆழமான படுகொலை மற்றும் நாசகார நடவடிக்கைகளிலும் இந்த அமைப்பு கணிசமாக ஈடுபட்டிருக்கின்றது. பாகிஸ்தானின் குவட்டாவிலிருந்து லாகூர் சென்று கொண்டிருந்த பேருந்தில் துப்பாக்கியுடன் ஏறிய கிளர்ச்சியாளர்கள் குழு ஒன்று அதிலிருந்த பயணிகளை தீவிரமாக சோதனை செய்தனர். பின்னர் சில பயணிகள் கடத்தப்பட்டனர். அதில் ஒன்பது பேரை கிளர்ச்சியாளர்கள் கொடூரமான முறையில் சுட்டுக் கொன்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மாகாணத்தின் சோப் பகுதியிலுள்ள தேசிய நெடுஞ்சாலையில் இந்த சம்பவம் நடந்ததாக உதவி ஆணையர் சோப் நவீத் ஆலம் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒன்பது பேரும் பஞ்சாப் மாகாணத்தின் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஆலம் குறிப்பிட்டிருக்கின்றார். பலியானவர்கள் உடல்கள் குண்டு துளைத்த காயங்களுடன் மலைகளில் கண்டெடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த கொடூர சம்பவத்திற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை.
பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த மக்களையும் பலூசிஸ்தானில் வெவ்வேறு நெடுஞ்சாலைகளில் செல்லும் பயணிகள் பஸ்களையும் கிளர்ச்சியாளர்கள் குறிவைப்பது இது முதல் முறை அல்ல என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் கடந்த காலங்களில் பஞ்சாப் மக்களுக்கு எதிராக இன பலூச் கிளர்ச்சியாளர்கள் குழுக்கள் இதுபோன்ற இலக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. இதற்கிடையில் குவெட்டா, லோரலை மற்றும் மஸ்தோங்கில் கிளர்ச்சியாளர்கள் மேலும் மூன்று பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றனர். ஆனால் பலூசிஸ்தான் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் சாஹித் ரிண்ட் பாதுகாப்பு படையினர் இந்த தாக்குதல்களை முறியடித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பாவை வாட்டி வதைக்கும் வரலாறு காணாத வெப்ப அலையால் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியிருக்கின்றனர். கடந்த மாதம் கோடைகாலம் தொடங்கியதிலிருந்து ஐரோப்பிய நாடுகள் வரலாறு காணாத கடும் அனல் காற்றால் பாதிக்கப்பட்டு வருகின்றன. பிரான்ஸ், ஸ்பெயின், போர்த்துக்கல் முதல் சுவிட்சர்லாந்து, பின்லாந்து, சுவீடன் வரையிலான நாடுகள் இயல்பை விட மிக அதிகமாக வெப்பநிலையை எதிர்கொண்டு வருகின்றன. இதனால் பெரும் இடையூறுகளும் துரதிர்ஷ்டவசமான உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகின்றன. பல முக்கிய நகரங்களில் வெப்பநிலை மிக அதிக உச்சத்தை எட்டியிருக்கின்றது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நூற்றி ஐந்து டிகிரி பாராஹீட் வெப்பம் சுட்டெரித்திருக்கின்றது. ஸ்பெயினில் நூற்றி ஆறு டிகிரி பாராஹீட் வெப்பம் வாட்டி வதைத்திருக்கின்றது. அதிர்ச்சி அளிக்கும் விதமாக போர்த்துக்கல் நாட்டின் லிஸ்பன் அருகே உள்ள மோரா நகரில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் நூற்றி முப்பத்தி எட்டு டிகிரி பாராஹீட் வெப்பநிலை பதிவாகியிருக்கின்றது. இது ஐரோப்பாவில் இதுவரை பதிவான மிக அதிகபட்ச வெப்பநிலையாகும். இந்த மோசமான சூழ்நிலையை சமாளிக்க இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் அவசரகால நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் நடமாட்டம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் காலை பதினொரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வீட்டுக்குள்ளேயே இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். பிரான்சின் மெட்டியோ மற்றும் ஜெர்மனியின் முனிச் போன்ற நகரங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடுமையான வெப்பம் மற்றும் வறட்சி காரணமாக ஜெர்மனியில் பயங்கர காட்டு தீ ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பல ஏக்கர் விளைநிலங்கள் தீயில் கருகி நாசமாகி இருக்கின்றன. தொழில் புரட்சிக்கு முந்தைய காலகட்டத்தை விட ஐரோப்பா ஏற்கனவே சுமார் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பமாதலை சந்தித்திருக்கின்றது என்று நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இது தற்பொழுது நிலவும் தீவிர வானிலை மாற்றங்களை மேலும் மோசமாக்குகிறது. புவி வெப்பமயமாதல், அதிகரித்து வரும் தொழில்மயமாக்கல் மற்றும் புதை படிவ எரிபொருட்களின் பயன்பாடு அதிகரிப்பு ஆகியவை வெப்ப அலைகள் தீவிரமடைவதற்கு முக்கிய காரணங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த பத்து நாட்களில் மட்டும் ஐரோப்பிய நாடுகளில் இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அனல் காற்று காரணமாக உயிரிழந்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் நாசாவில் பணிபுரியும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோரை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவானதை தொடர்ந்து அரசின் செலவினங்களை குறைக்கும் வகையில் டிஓஜிஇ என்ற அமைப்பை உருவாக்கியிருக்கின்றார். அதற்கு தலைவராக எலோன் மஸ்கை நியமிக்க கடந்த சில வாரங்களாக இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் மஸ்க் பொறுப்பிலிருந்து விலகியிருந்தார். இந்த சூழலில் ட்ரம்ப் அரசு செலவினங்களை குறைக்க நாசா பக்கம் திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதாவது விண்வெளி மையமான நாசாவில் செலவினத்தை ஆறு பில்லியன் டாலர்கள் வரை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக நாசாவில் பணியாற்றி வரும் உயர் பொறுப்பு ஊழியர்கள் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பேரை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் அரசு முடிவெடுத்துள்ளதாக வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த தகவல்களால் அமெரிக்காவின் எதிர்கால ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகளை கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் கருதப்படுகிறது. மேலும் மனிதர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சந்திரனுக்கு அனுப்பும் நாசாவின் பணி இதனால் பாதிக்கப்படும் என்று நிபுணர்கள் கருதுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த திட்டத்திற்கு முன்னதாகவே பணி நீக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. காசா மற்றும் மேற்கு கரை தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானீஸை அமெரிக்கா தடை செய்திருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை ஒரு இனப்படுகொலை என்று வெளிப்படையாக கூறி அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க இத்தாலிய மனித உரிமை ஆர்வலரும் மூத்த வழக்கறிஞருமான அல்பானிஸ் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். அண்மையில் அவர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சமர்ப்பித்த அறிக்கையில் காசா இனப்படுகொலையை வைத்து உலகளாவிய பெருநிறுவனங்கள் லாபமீட்டி வருவதாக குற்றம் சாட்டியிருந்தார். இஸ்ரேல் செய்த போர் குற்றங்கள், அதன் மூலம் லாபமீட்டிய பெருநிறுவனங்கள், அதன் நிர்வாகிகள் மீது வழக்கு தொடர்ந்து குற்றவியல் விசாரணை நடத்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே அல்பானிஸை மௌனமாக்க ட்ரம்ப் நிர்வாகம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கும் அதன் நட்பு நாடான இஸ்ரேலுக்கும் எதிராக அரசியல் மற்றும் பொருளாதார போருக்கு பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டி அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ அல்பானிஸ் மீது தடை விதிப்பதாக அறிவித்திருக்கின்றார். இதன் மூலம் அமெரிக்காவில் அல்பானிஸ் வைத்திருக்கும் எந்தவொரு சொத்துக்களும் முடக்கப்படுகின்றன. மேலும் அவர் நாட்டுக்குள் நுழைவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தடை குறித்த செய்தி வெளியிடப்பட்ட பிறகு எப்பொழுதும் போல நீதியின் பக்கம் உறுதியாக நிற்பதே முடிவு என்று அல்பானிஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அமெரிக்காவின் நடவடிக்கையை விமர்சித்திருக்கின்றார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ள ஈபிள் கோபுரத்திலிருந்து பாராசூட் மூலம் குதித்த இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். நேற்று வியாழக்கிழமையன்று ஈபிள் கோபுரத்தில் முன்னூற்றி முப்பது மீட்டர் உயரத்திலிருந்து இரண்டு பேர் பாராசூட்டுடன் குதிக்க தயாரானதை பாதுகாவலர்கள் கவனித்திருக்கின்றனர். உடனடியாக அவர்கள் போலீசாரை அழைக்க போலீசார் அவர்கள் இரண்டு பேரையும் தொடர்பு கொள்ள முயன்றும் அவர்கள் குதித்திருக்கின்றார்கள். அவர்கள் தரையை தொட்டதும் கீழே தயாராக நின்ற போலீசார் அவர்கள் இருவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். அவர்கள் யார், எந்த நாட்டவர்கள் என்பது தொடர்பான விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பூமிக்கு அடியில் பதினெட்டு மீட்டர் அகலத்தில் கழிவு நீர் வெளியேற்றுவதற்காக அறுபதாயிரம் கோடியில் புதிதாக சுரங்கம் அமைத்து பாதாள சாக்கடை திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் வேலை பார்த்து வருகிறார்கள். சுமார் எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல் இந்த புதிய சுரங்கம் அமைக்கும் பணி முடிவடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் சுரங்கம் தோண்டுவதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் முடிவடைந்ததால் கூடுதலாக தொழிலாளர்கள் நியமிக்கப்பட்டு மும்முரமாக பணி நடந்து வந்தது. அப்பொழுது அந்த சுரங்கம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இது குறித்து தகவல் அறிந்த மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். முப்பத்தி ஒரு தொழிலாளர்கள் சிக்கியிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு சுரங்கத்தில் சிக்கிய முப்பத்தி ஒரு தொழிலாளர்களும் உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர்.